அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் மூன்றே நாட்களில் நிறைவேற்றி தரப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறிய குர்ஆன் வசனத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மினுடைய வாழ்வில் பல சமயங்களில் பல நேரங்களில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடம் போய் சேர்க்கப்பட்டதா, அல்லாட்ட போயிருச்சா நம்ம கேட்ட துஆ அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை நமக்குள்ளே தோன்றும். அது தோன்றின பிறகும் நாம் திரும்ப திரும்ப கேட்போம், அல்லாட்ட போல போல நம்முடைய துவா, சரி திரும்பவும் கேட்போம் அப்படின்னு திரும்ப கேட்டு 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 துவா கேட்குறத விட்டு நிராசை அடைஞ்சிருவோம். என்னத்தை கேட்டுக்கிட்டு அல்லாஹ் கொடுக்க மாட்டான், எதுக்கு கேட்கணும் அப்படின்னு ஒரு நிராசை அடையக்கூடியவர்களாக நாம் மாறிடுவோம். ஆனால் நம்மினுடைய துவாக்கள் உடனே அல்லாஹ்விடம் கொண்டு போய் சேர்க்கப்படக்கூடிய ஒரு சூறா தான், ஒரு குர்ஆன் வசனம் தான் இது. இந்த ஒரு குர்ஆன் வசனத்தை நாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து யோசிக்கவே தேவையில்லை, நம்ம வந்து சிந்தனை செய்ய தேவையில்லை. ஏன்னா கண்டிப்பாக அங்கே கொண்டு போய் சேர்க்கப்பட்டுரும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு குர்ஆன் வசனம் தான். ஏன்னு சொன்னால் சஹாபாக்களுக்கு பல நேரங்களில் உதவிகரமாக, இன்னும் பல அவுலியாக்களுக்கு பல வலிமார்களுக்கு பல நேரங்களில் உதவியாக இருந்த ஒரு குர்ஆன் வசனம். இன்னொன்று ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனத்தை நாம் ஓதி ஓதின பிறகு நம்ம என்ன துஆ கேட்டாலும் அது உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனாலும் இந்த ஒரு குர்ஆன் வசனம் எப்படிப்பட்டதென்றால் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றதுக்காண்டினே எடுக்கப்பட்ட ஒரு குர்ஆன் வசனம். இந்த குர்ஆன் வசனத்தை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆக்களை கேளுங்க, கண்டிப்பாக அது கொண்டு போய் சேர்க்கப்பட்டு விடும். கொண்டு போய் சேர்க்கப்பட்டு நம்மினுடைய தேவைகள் மூன்றே நாட்களில் நிறைவேற்றி தரப்படும். என்ன சொன்னால், இதை அறிவிக்கிறவர் வந்து ஹஸ்ரத் சாது பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, எனக்கு ஒரு குர்ஆன் வசனம் தெரியும். அந்த குர்ஆன் வசனத்தை ஓதி நாம் அல்லாட்ட நான் துஆ கேட்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ் எனக்கு என்னுடைய தேவைகளை சீக்கிரமாகவே நிறைவேற்றி தந்திருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குர்ஆன் வசனம். அதுதான் குலில்லாஹும்ம ஃபாத்திரு ஸமாவாத்தி வல் அர்லி ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதத்தி அன்த தஹ்குமு பைன இபாதிக ஃபீ மா கானு ஃபீஹி யஹ்தலிஃபூன்.
இதனுடைய தமிழ் அர்த்தம், நபியே நீர் கூறுவீராக, யா அல்லாஹ், வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிகிறவனே, நீதான் உன்னுடைய அடியார்களுக்கு மத்தியில் எதில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்களோ அதில் தீர்ப்பு செய்வாயாக என்ற இந்த ஒரு குர்ஆன் வசனம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், உலகத்தில் யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேணும், ஏதாவது காரியம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட நாம் ஒரு அவங்கள வந்து நம்ம கொஞ்சம் பில்டப் பண்ணோம், அவங்கள வந்து நாம் ஒரு சிஃபத் பண்ணோம், அவங்கள்ட்ட உள்ள தன்மையெல்லாம் நம்ம சொல்லி காட்டினோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தேவையை உடனே அவங்க வந்து ஏற்றுக்குருவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் கேட்கக்கூடியவர்களாக ஆயிடுவாங்க. அது மாதிரி தான் அல்லாட்டையும். அல்லாட்ட கேட்குறதுக்கு முன்னாடி, நம்முடைய தேவைகளை கேட்குறதுக்கு முன்னாடி அல்லாஹை பார்த்து, நீ தாண்டா அல்லாஹ் வானத்தையும் பூமியையும் படைச்ச, நீ தாண்டா அல்லாஹ் மறைவானதையும் பகிரங்கமானதையும் நீ தான் அறியக்கூடியவன், நீ தாண்டா அல்லாஹ் அடியார்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகளை விட்டு நீ தாண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும் அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம அல்லாட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு வசனத்தை ஓதி நம்மளுடைய தேவைகளை கேட்போம். கண்டிப்பாக நம் அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.